பிரம்மாவிற்கு பிரணவத்தின் பொருள் தெரியாததால் முருகன் அவரை சிறையில் அடைத்து தலையில் குட்டி உபதேசித்து பின் தந்தைக்கும் உபதேசம் செய்வதாக புராணங்கள் கூறுகிறது. அப்படியானால் மற்றவர்களுக்கு வேதத்தின் அர்த்தங்கள் புரியாதா?
மற்றவர்களுக்கெல்லாம் இல்லை, பிரம்மாவுக்குன்னா நீங்கள் தான் பிரம்மா. நீங்கள் யாரோ பிரம்மான்னு நினச்சிங்கன்னா உங்கள் பிரச்சனை அது. முருகனும் நீங்கள் தான், பிரம்மாவும் நீங்கள் தான். உங்கள் உடம்புல இருக்கிற ஒரு பகுதிக்கு பேர் முருகன், ஒரு பகுதிக்கு பேர் பிரம்மா, ஒரு பகுதிக்கு பேர் சிவன். மூன்றால் ஆனவர்கள் நாம். உடல், மனம், உள்ளே இருக்கிற உயிர், மூன்றால் ஆனவர்கள். நீங்கள் வேறு வேறு நினச்சக்கூடாது. பிரம்மான்னா மனம், சிவன்னா உயிர், மனம்னாக்கா முருகனாக இங்கே எடுத்துக்கலாம் நீங்கள், இல்லை பிரம்மாவாகவும் எடுத்துக்கலாம். ஸோ மாமா மருமகன் தான் அவங்க ரெண்டு பேரும் மாமா மச்சா சொந்தக்காரனாங்க, யாரோ கிடையாது. மருமகன், மால் மருகன் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. முருகனுக்கு இன்னொரு பேர் மால் மருகன், மாலோட மருமகனாக சொல்கிறது, அடுத்த பிள்ளையாக சொல்கிறது. ஸோ எங்கள் அதுக்குள்ளே சூட்சமங்கள்லாம் இருக்கிறதுனால என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியுமானா முடியாது. நான் வியாபாரி, நான் ஒரு ஆன்மீக வியாபாரி. என்னால் வியாபாரத்தை என்ன பண்ண முடியாது, விட்டு கொடுக்க முடியாது. ஒரு பொருளினோட பொருளை நான் வச்சுன்னு இருக்கிறேன். அது நீங்கள் ரகசியமாக தான் கேட்கணும். ஆமாம், ரகசியமாக தான் கேட்கணும். வயிறு இருக்குது இல்லை எனக்கு, சும்மாலாம் சொல்ல முடியாது. ஆனால் இதுக்கு தகுதி நான் உங்களுக்கு பல விதத்தில் வச்சுக்கிறேன். நீ இலவசமாவா, நான் பல குரூப்பில் என்னென்ன நம்பர் நாங்கள் போட்டு வச்சுக்கிறோம், நம்பருக்கு பண்ணிவிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி செய்யலாம். தெரிஞ்சுக்காம போகலாம், அது உங்கள் சொந்த பிரச்சனை. பட் இதுக்கான விளக்கங்கள் வேறு ஒன்று. சும்மாலாம் சொல்லி வச்சுக்கல. ஒரு மாமனார் ஒரு மகளை கூப்பிட்டுக்கிறாரு, மாப்பிள்ளையை கூப்பிடலன்னா குடும்பம் நல்ல குடும்பம் அது. ஒரு கேடு கட்ட குடும்பத்தை கதையை சொல்லி வச்சுக்கிறான். தக்கன்றோம் பார்வதியை கூப்பிட்டா சிவனை கூப்பிடலன்னு நீங்கள் கதைகளை கதைகளை மட்டுமே பார்த்துட்டு கேவலமாகவும் பார்த்துக்கிறீங்க, இல்லைன்னா நீங்களாக கதையை பின்னிக்கிறீங்க. ஒரு 4 வரி கவிதை அது, தக்கன் வேள்வின்னு திருமந்திரத்தை 4 வரியில சொல்லிட்டாரு, தக்கன் தன் தரித்த நல் வேள்வியில் அப்படின்ட்டு. ஒரு 4 வரி கதையை ஒரு சினிமா எடுத்துவிட்டு பிறந்த வீடா புகுந்த வீடான்னுக்கிறீங்க. பணக்கார பொம்பளைக்கு வீடு வாசம் தக்க மாப்பிள்ளை வீட்டு விட தான் போயிடுவான். அதனால் புகுந்த வீடு புகுந்த வீடுலாம் அதெல்லாம் சாத்தியம் இல்லை. எல்லா காலத்துலையும் நடந்துருக்குது. மன்னர்கள் அங்கே போய் ஆட்சி செஞ்சுக்கிறாங்க. ராணியை போய் கல்யாணம் பண்ணி அந்த போய் அந்த நாட்டு இளவரசியை கல்யாணம் பண்ணி அங்கே வாரிசு இருக்குன்னு அங்கே போய் இருந்தவங்களாம் இருக்கிறான் மன்னர்களே. அதனால் இப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் அந்த முருகர், அந்த பிரம்மா, அந்த விஷ்ணு, அந்த கதைகளுக்கெல்லாம் பின்னாடியும் ஒன்று இருக்குது. ஆனால் நேரடியாக ஒன்று சொல்கிறேன். உடல் என்றால் அது விஷ்ணு, உயிர் என்றால் அது சிவன், மனம் என்றால் அது பிரம்மா. புரிஞ்சுக்க பாருங்க. என்கிட்ட நிறைய ஆன்மீக வகுப்பே இருக்குது. ஆனந்த வாழ்னு ஒரு கோர்ஸ் நடத்துகிறோம். அதில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தான், ஃபீஸும் கம்மி தான். ஒரு வேளை சாப்பாடு, 2 வேளை டீ பிரேக் கூட. ஒரு காலைல 10லேருந்து சாயந்தரம், காலைல 9லேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீங்கள் எல்லா ஆன்மீக ரகசியங்களும் தெரிஞ்சுன்னு போகலாம், பயிற்சி இல்லாமல். இன்னொரு பக்கம் பயிற்சி, ரெண்டுமே என்கிட்ட இருக்குது. இந்த கேள்வி வந்து அழகான கேள்வி, பதில் இது ஒரு அழகான பதில் எனக்கு. நீங்கள் அதில் சளிப்படைஞ்சால் அதுக்கு நான் காரணம் இல்லை, மன்னிச்சிருங்க. ஏன்னா எனக்கு வியாபாரம் கட்டுப்படக்கூடாது, தட்டுப்படக்கூடாது இல்லை. நான் வியாபாரி தான்.
நன்றி ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். JMP Jayam foundation Sai Dharma trust இவங்க மூலமாக வந்து எல்லாரும் உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே,
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே,
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே,
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேஷு பேசுகிறேன். கனடாவில் வசிக்கும் ஈழத்தைச் சேர்ந்த உதயகுமார் அவர்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் அரிசி, பாய், தலைகாணி இதெல்லாம் கொடுத்து உபகாரம் பண்ணியிருக்காரு. எங்கே போனாலும் ஏழைகளுக்கு பண்ணுறது மிகப்பெரிய தர்மம். கோடி கோடியாக கொண்டு போய் எங்கெங்கேயோ கொண்டு வராங்க, கொட்டுறாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஏழைகளுக்கு கொடுத்தா அது ரொம்ப புண்ணியம். அப்படி கொடுக்க முடியாது, யார் யார் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்களால் முடிஞ்சால் நேரடியாக எங்கே வேணாலும் கொடுங்க. அப்படி வேறு யாராவது கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்களா, சாய் தர்மா ட்ரஸ்ட் இருக்குது.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே,
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே,
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.